வேலும் மயிலும் சேவலும் துணை. மதுராந்தகம் திருப்புகழ். மனைமான் சுதரான சுணங்கரு மனம் வேந்தினையானதனங்களும் அடிவேன்றனை ஈன அணங்குரு வம்பராதி மயமாம்பலவான கணங்குலமென பிராந்தியும் யானெனதென்றுரு வனவாம்பிர மாத குணங்குறி இன்பசார இனவாம்பரி தானியதனம்பதி விட ஏந்தனை மோனதடம்பர மிகுதாம்பதி காணகணங்கண உம்பரேசா இடவார்ந்தன சாணுநயம்பரு கடகாங்கர சோணவியம்பர இடமாங்கன தாளரும்படி என்றுதானோ தன தாந்தன தான தனந்தன தெனதோங்கிட தோண துணங்கிட தனவாம்பரமான நடம்பியலெம்பிரானார் தமதாஞ்சுதராபர சங்கமவென ஓம்புருதானவ வம்பட தகுதாம்பிர சேவித ரஞ்சித உம்பர் வாழ்வே. முனவாம்பத மூடிய வந்தன முயல் வான்பிடி மாடிமயங்கர முகதாம்பெனமே உரு சம்பிரம சங்கனாறு முககாம்பிர மோடம சம்பன மதுராந்தகமாநகரந்திரள் முருகாந்திர மோடமரும்பர்கள் தம்பிரானே. முருகாந்திர மோடமரும்பர்கள் தம்பிரானே. முருகாந்திர மோடமரும்பர்கள் தம்பிரானே.